ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்தாச்சு. சரி பாருங்கள், ஃபுல்லாக போட்டாச்சு. முன்னாடி போடாமல் இருந்துச்சு, போடாமல் போட்டிருக்காங்க. ஆனால் பாருங்கள், ஷீட்டு வச்சாச்சு. திருநள்ளாறு வேறு லெவலில் இருக்குது ஸ்டேஷனு. அப்போ வெயில்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு லைன் வரப்போகிறோம் சொல்லியிருந்தோம். பட் அதெல்லாம் அப்புறமா தான். ரெண்டு லைனும் கிளியர் ஆச்சு. ஒயரிங்கும் முடிச்சுட்டாங்க. எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஷீட்டு ஃபுல்லாக போட்டாச்சு. ஸ்டேஷனே வேறு லெவலில் இருக்குங்க. ஐயோப்பா, இந்த ஸ்டேஷன் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்போம். 4 வருஷமாக நான் ஏன் இந்த இதை நான் ரிப்பீட் பண்ணி போடுறேன்னா, என்னோடய சந்தோஷத்துக்கு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு ரீச் ஆகலை, அதுக்காக நான் 2 டைம் போடுறேன். ஆனால் சில பேருக்கு எரிச்சலாக சொல்கிறாங்க. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நான் செஞ்சிட்ருப்பேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா பார்க்காதீங்கன்னு போயிட்டே இருப்பேன். சரிங்களா? பாருங்கள், ஷீட்டு வச்சு ஸ்டேஷனை வேறு லெவலில் இருக்குது. அல்டிமேட்டுங்க, பார்க்கவே அற்புதமாக இருக்குது. இதுதாங்க, இதெல்லாம் வேணும் எனக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. திருநள்ளாறு எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் உங்ககிட்ட போய் காமிக்கிறேன்.